ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவா வருகவே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவா வருகவே. ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் ஆபிராம் மிருகஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானாயிருந்தான். இந்த உலகத்தில் அவனை சீமானாக மாற்றினவர் யாருன்னா கர்த்தர் தான். ஏன்னா அவன் எல்லா விக்கிரக ஆராதனையும் விட்டுட்டு ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்தான். அதனால் ஆண்டவர் அவனை என்ன செஞ்சார்? ஆசீர்வைத்தார். ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆபிரகாமை தலைமுறை தலைமுறையாக தகப்பனாக, விசுவாசத்தின் தகப்பனாகவும் மாற்றினார். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் கீழ்ப்படிந்தான். அவனுடைய கீழ்ப்படிதல் தான் ஆண்டவருக்கு பிரியமாக இருந்துச்சு. முதலாவது அவனுடைய கீழ்ப்படிதனால தான் அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டான். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் நிறைவேற்றின்னு கொடுத்துருக்கிறாரு. அப்போது நாம் என்ன செய்யணும்னா, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஒரு நிபந்தனை உண்டு. அந்த நிபந்தனையின்படி ஆண்டவர் நம்மை நடத்தும் போது, அந்த ஆசீர்வாதத்துக்கு அந்த நிபந்தனைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது அவர் நம்மை அளவில்லாமல் தடையில்லாமல் ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறார். நம்மும் கூட ஆபிரகாமை போல விசுவாசத்தின் பிள்ளைகள் தான். ஆபிரகாமை போல அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிவோம். ஆபிரகாம் போல எல்லா விக்கிரகங்களையும் விட்டுட்டு முழு மனதோடு கர்த்தரை தேடுவோம். அவர் நமக்கு என்ன செய்வார்? ஆசீர்வாதத்தை அள்ளித்தர வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாம் சகல மிருகஜீவன்களும் உடைய ஆபிரகாம் மிருகஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடையவனாயிருந்தான். சகல மக்களை பார்க்கிறோம், ஜனங்களை பார்க்கிறோம், அவன் ஆசீர்வதித்திருந்தான். ஆகவே நாம் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம் இயேசுவின் மூலம். ஆமென்.